ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இலங்கை ஐயா சிவாஜிலிங்கத்தை அவர்கள் நினைவேந்தல் உரையாற்ற வருமாறு அழைக்கிறோம்.
வந்திருக்கக்கூடிய பொதுமக்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த இலங்கை தீவிலே போராட்டம் என்பது நடைபெற்று மே 18ஆம் நாள் 2009 மிக கொடூரமாக 20க்கு மேற்பட்ட நாடுகள் சேர்ந்து அடக்கி ஒடுக்கி 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள், வயோதிபர்கள், பெண்கள், குழந்தைகள் என்று ஈவிரக்கமில்லாமல் வகை தொகையில்லாமல் கொல்லப்பட்டு 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் முகாம்களிலே அடைக்கப்பட்டு அந்த யுத்தம் கொடூரமாக முடிவுக்கு வந்தது. ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்திருந்தாலும் தமிழ தேசிய விடுதலை போராட்டம் இன்னமும் முடிவு பெறவில்லை. ஈழத்தமிழீழத்துக்கு விடிவு கிடைக்கும் வரை அந்த போராட்டம் தொடரும் என்பதைத்தான் இன்றைய கள நிலவரங்கள் காட்டி நிற்கின்றது. இந்த சூழ்நிலையின் பின்னணியிலேதான் இலங்கை தீவிலே தந்தை செல்வா தொடக்கம் பலர் அகிம்சை ரீதியாக போராடி அந்த போராட்டங்கள் 1947 முதலாவது பொது தேர்தலின் பொழுது 48 இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லப்பட்ட பொழுது வர முடியாத விடயங்கள் அந்த தலைவர்கள், எங்களுடைய தலைவர்கள் நம்பினார்கள், ஏமாந்தார்கள். அன்றைய தினம், அன்றைய காலகட்டத்திலே தலைவர் ஜின்னா பாகிஸ்தானை பிரித்து கேட்டது போல, மத சார்பாக பிரித்து கேட்டது போல இன ரீதியாக ஒரு பிரிவினையை கோரி இருந்தால் ஒருவேளை பிரிட்டிஷார் கொடுத்து சென்றிருப்பார்கள். ஆனால் அதன் பின்னர் கூட 1972 மீண்டும் இலங்கை குடியரசாக எடுத்த முயற்சிகளிலும் கூட இலங்கை தமிழ் தலைவர்கள் ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு தீர்வை எடுத்த முயற்சிகள் தோல்வியிலே முடிந்ததை தொடர்ந்துதான் ஒரு தனி நாட்டுக்கான எண்ணம் தமிழ் மக்கள் மத்தியிலே மிக வேரூன்ற ஆரம்பித்தது. விடுதலை போராட்ட இயக்கங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஆயுதங்களை எடுத்தன. இந்த விளைவின் அந்த நெருக்கடியின் காரணமாகத்தான் 1976ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி 14ஆம் தேதிகளிலே வட்டுக்கோட்டையிலே நடைபெற்ற தமிழர் விடுதலை கூட்டணியுடைய தேசிய மாநாட்டிலே வட்டுக்கோட்டை பிரகடனம், வட்டுக்கோட்டை தீர்மானம் என்று சுதந்திர சமதர்ம தமிழீழ குடியரசை நிறுவுவது என்ற ஒரு தீர்மானத்தை தமிழர் விடுதலை கூட்டணி எடுத்தது. அதைத் தொடர்ந்து அந்த தீர்மானத்தை தடுப்பதற்கு இலங்கை அரசு செய்த முயற்சிகளை முறியடித்து 77ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு பொது வாக்கெடுப்பாக, அபிப்பிராய வாக்கெடுப்பாக தமிழர் விடுதலை கூட்டணி தேர்தல் விஞ்ஞாபனத்திலே, தேர்தல் அறிக்கையிலே, எலெக்ஷன் மேனிபெஸ்டோவிலே தமிழீழ கோரிக்கையை முன்வைத்தார்கள். 100க்கு 80 விழுக்காட்டுக்கு மேற்பட்ட மக்கள் அதை ஆதரித்தார்கள்.
இவ்வாறான பின்னணியிலே தான் போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தன. அதன் பின்னர் 84, 85 85ஆம் ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் மாதத்திலே திம்பு பேச்சுவார்த்தைகள், திம்பு பேச்சுவார்த்தையிலே வைக்கப்பட்ட தீர்மானங்கள், இவ்வாறு ஒவ்வொன்றாக வந்து இலங்கை இந்திய ஒப்பந்தம், இலங்கை ஒப்பந்தம் இந்திய ஒப்பந்தத்தை செய்து கொண்ட இந்தியாவே அந்த நடைமுறைகளை இன்று வரை 36 ஆண்டுகள் கடந்தும் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையிலே இலங்கைக்குள்ளே இனியொரு தீர்வு இல்லை என்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை விட 1983, 77, 83 நடைபெற்ற பல்லாயிரக்கணக்கானவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த இனப்படுகொலையிலே அதன் பின்னர் இலங்கை அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது. 6வது திருத்த சட்டம், இலங்கைக்குள்ளே தனிநாடை கோர முடியாது, கோரினால் தடை, அவர்களுக்கு சிறைவாசம் என்ற ஒரு விடயம் வைக்கப்பட்டது. ஆகவே சர்வதேச நாடுகளுக்கு இப்பொழுது அமெரிக்காவிலே மே மாதம் 15ஆம் தேதி 2 நாட்களுக்கு முன்னர் ஒரு காங்கிரசிலே ஒரு தீர்மானம் முன்மொழியப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன, ஈழத்தமிழினம், அதே போல பட்டுக்கோட்டை பிரகடனம், இந்த 6வது திருத்த சட்டம், 13வது திருத்த சட்டத்தை எங்களுடைய மக்கள் நிராகரித்த விடயங்கள் போன்ற பல சொல்லப்பட்டு இனப்படுகொலை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று அடுத்த திருத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பல பத்தாயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே கொல்லப்பட்டதன் பின்னரும் இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் சர்வதேசத்திலே பல நாடுகள் இன்றைக்கும் அவர்கள் தட்டி கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 1983ஆம் ஆண்டிலே கூட அன்றைய இந்திய பிரதமராக இருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவினுடைய மாநிலங்கள் அவையிலே, அதாவது ராஜ்யசபாவிலே ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 1983ஆம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலை தான் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருந்தார். அவை இவ்வாறு செய்த பின்னர் இப்பொழுது கடந்த ஆண்டிலே இந்தியாவுடைய மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இனப்படுகொலை என்று கூறியிருக்கிறார். ஆனால் உத்தியோகபூர்வமாக பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நடவடிக்கைகளும் சர்வதேச நடவடிக்கைகளும் வேறாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த சூழ்நிலையிலே தான் அந்த நடைபெற்ற இறுதி யுத்தத்திலே பல விதமான போர் அபாயங்கள், தடை செய்யப்பட்ட உபகரணங்களை எல்லாம் பயன்படுத்தி பாஸ்பரஸ் குண்டுகள், நச்சு குண்டுகள் போன்றவற்றை பாவித்து மக்கள் அழித்தொழிக்கப்பட்டதற்கு இன்று வரை ஒரு இனப்படுகொலைக்கான நீதி கிட்டவில்லை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். இதே போல சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அதற்கு ஊடாக ஒரு நாட்டுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் ஒரு நாடுதான் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அது ICJ தான் முடியும். இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், நீதிக்கான சர்வதேச நீதிமன்றம். ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இலங்கையை நிறுத்த முடியாதவாறு இலங்கை அந்த ரோம் உடன்படிக்கையிலே கையெழுத்திடவில்லை. ஆகவே அதை தாண்டி செல்வதாக இருந்தால் இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையிலே இலங்கைக்கு வேண்டப்பட்ட ரஷ்யாவும் சீனாவும் வீட்டோ அதிகாரத்தை பாவிக்கின்ற நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையிலே இப்பொழுது கனடாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் கூறியிருக்கின்றார், நான் என்னுடைய அரசாங்கம் பதவிக்கு வந்தால் நிச்சயமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் ஊடாக இந்த இனப்படுகொலை குற்றவாளிகளை சர்வதேச அரங்கிலே நிறுத்துவேன் என்று கனடாவுடைய இன்றைய பிரதமர் இனப்படுகொலை என்று கூறியிருக்கின்றார். ஆகவே இனப்படுகொலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயம். இதற்கு என்ன தீர்வு? தீர்வு பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும், இலங்கை தீவிலே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய இனத்துக்கு சுய நிர்ணய உரிமை இருக்கின்றது. ஒவ்வொரு பிள்ளைக்கும் 17 18 வயதுக்கு பின்னர் அந்த பிள்ளைக்கு பெற்றோர் தடுக்க முடியாது. அவர்கள் தங்களுடைய தலைவிதிகளை தாங்களே தீர்மானிக்கலாம் என்பது போலத்தான் ஒவ்வொரு இனத்துக்கும் இருக்கின்ற உரிமைதான் சுய நிர்ணய உரிமை, ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்று சொல்வார்கள். ஆகவே அந்த அடிப்படையிலே தான், அதை வலியுறுத்தக்கூடிய விதத்திலே தான் அமெரிக்காவுடைய காங்கிரசிலே முன்மொழியப்பட்டிருக்கிற தீர்மானத்தின் அடிப்படையிலே ஒரு சுதந்திரத்துக்கான பொதுசன வாக்கெடுப்பு, பொதுமக்கள் வாக்கெடுப்பு, இண்டிபெண்டன்ஸ் ரெஃபரண்டம் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே கோரிக்கையைத்தான் இங்கே பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி, இங்கே 2ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழ்நாட்டிலே சென்னையிலே தலைவர் பழ நெடுமாறன் ஐயா தலைமையிலே கூடிய பல கட்சிகள், அமைப்புகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் சிறப்புரை ஆற்றி மிக ஆணித்தரமாக அந்த சுதந்திரத்துக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்புக்கு தங்களுடைய ஆதரவை திட்டவட்டமாக தெரிவித்ததை நாங்கள் ஒருபோதும் மறக்க முடியாது. அதை இன்றைக்கு சுட்டிக்காட்டி அமெரிக்க காங்கிரஸ் தீர்மானமாக கொண்டு வந்திருக்கின்றது. ஆகவே போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது இன்றைக்கு பலர் பலதை சொல்லலாம். 2002ஆம் ஆண்டிலிருந்து சமாதான ஒப்பந்தம் முடிவடைந்த உடனேயே இங்கிருந்து இந்திய தூது கோஷ்டிகள் வந்த பொழுது கூட தலைவர் திருமாவளவன் அவர்கள் மாநிலத்தின் ஒன்று கூடல் மாநாட்டுக்கு வந்த பொழுது கொழும்பிலிருந்து அவரை அழைத்துக் கொண்டு வன்னிக்கு கொண்டு சென்று யாழ்ப்பாணத்திலே அந்த மாநாட்டை முடித்து தலைவர் பிரபாகரனை சந்திப்பதற்கு அங்கே கொண்டு போய் சேர்த்தவன் நான். அதை அவர் சந்தித்து அவர் பல விடயங்களிலே பங்கு பெற்றார் என்பதை நாங்கள் பலதை பார்த்திருக்கின்றோம். புகைப்படங்கள், ஒளிப்பதிவு ஆதாரங்களை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆகவே இதற்கெல்லாம் ஒன்றும் வெறுமனே இது ஒரு படத்தை வைத்துக்கொண்டு ரெண்டு படத்தை வைத்துக்கொண்டு சொல்வது போல அல்ல. ஒரு தடவை அல்ல, ரெண்டு தடவைகள் தலைவர் தொல் திருமாவளவனை இரண்டாவது தடவை அன்னை அழைத்து சென்று அவர் அங்கே வன்னியிலே பல நாட்கள் தங்கியிருந்து தலைவருடனும் பல தலைவர்களுடனும் சந்தித்து திரும்பி வந்ததை சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாள் அவர் விடுதியிலே, அங்கே இருக்கக்கூடிய ஒரு விடுதியிலே சாப்பிட்டுக் கொண்டிருந்த பொழுது நான் சந்திக்க சென்றிருந்தேன் கிளிநொச்சியிலே. அப்பொழுது டைரக்டர் பாரதிராஜா அவர்கள் அமர்ந்திருந்தார். ரெண்டு பேரும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். நான் சொன்னேன், நானும் என்னை சாப்பிடுமாறு சொன்னார்கள். அது விடுதலை புலிகளால் நடத்தப்படுகின்ற விடுதி. வருகின்ற விருந்தினர்களை அவர்களை வைத்து பராமரித்து டேங்க் வியூ ஹோட்டல் என்று ஒரு குளத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய, கிளிநொச்சி குளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விடுதி. அதிலே பாரதி ராஜா கேட்டார், இவர் யார் என்று. அப்பொழுது தலைவர் தொல் திருமாவளவன் சொன்னார், இவர் அண்ணன் சிவாஜிலிங்கம், இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் சொன்னார், இவர் என்ன சாதாரணமாக இருக்கிறார், நம்ம ஊர்ல என்றா பெரிய பந்தாவா இருப்பார்களே. ஆகவே அதை சொல்லிவிட்டு பின்னர் அந்த சுவையாக திரும்பியது சாப்பாட்டை பற்றி. நான் சொன்னேன், நீங்கள் மன்னிக்க வேண்டும், நீங்கள் இங்கே இட்லி சாப்பிடுகிறீர்கள், தமிழகத்து இட்லியோடு இது கிட்டவும் வராது, ஆனால் என்ன செய்யற சாப்பிடுங்கள் என்ற பொழுது தலைவர் திருமாவளவனுடைய நகைச்சுவை எவ்வாறு இருந்தது தெரியுமா? சொன்னார், அன்னை இது இதாலே எறிஞ்சு நீங்க மண்டை உடைக்கலாம் போட கிரனைட் மாதிரியா செய்திருக்கிறீர்கள், ஆகவே அவ்வாறான ஒரு சாப்பாடு என்று அவர்கள் எல்லாவற்றையும் ஒரு பொறுப்போடும் பலர் சுவாசத்தோடும் பலவற்றை எண்ணி பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இங்கே திரும்பி வந்து தன்னுடைய தந்தையாருடைய பேரையே தொல்காப்பியன் என்று மாற்றி பல ஆயிரக்கணக்கான தோழர்களுக்கு தூய தமிழ் பேரை சூட்டி சாதனை நிலைநாட்டியவர் தொல் திருமாவளவன். அதே போல அங்கே சாதிய ஒடுக்குமுறைகள் எவ்வாறு ஒழிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை எங்களுடன் மனுத்தியால கணக்கிலே பேசி நாங்கள் பல விடயங்களை அவர்களுக்கு எடுத்து காட்டியிருந்தோம். இங்கே போலத்தான் அங்கேயும் சாதிய ஒடுக்குமுறைகள் போராட்டத்துக்கு முன்னர் ஓரளவு கடுமையாக இங்கே இருந்த அளவுக்கு மோசமாக இல்லாவிட்டாலும் இருந்தது. அதே போல ஆலய பிரவேசம் உட்பட பொது இடங்களிலே அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்ட விடயத்தை எல்லாம் நாங்கள் இளைஞர்கள் அடித்து நொறுக்கினோம். இப்பொழுது இயக்கம் இருக்கின்ற காலத்திலே அவர் சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்தினால் அவருக்கு கடும் சிறையும் கடும் தண்டனைகளும் விதிக்கப்படுகின்ற நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று எல்லாம் சொன்னோம். அதையெல்லாம் பார்த்து வந்துதான் அவருக்கு அங்கிருக்கக்கூடியதை எங்களுக்கும் இங்கிருக்கக்கூடியதை எங்களுக்கும் தந்ததன் மூலம்தான் நாங்களும் பல விடயங்களை அறிந்து கொண்டோம். ஆகவே இதை பற்றியெல்லாம் நாங்கள் சொல்வதாக இருந்தால் நாட்கணக்கிலே வாரக்கணக்கிலே பேச வேண்டும். ஆகவே நாங்கள் ஒன்றை மாத்திரம் சொல்ல விரும்புகின்றேன். இன்றைக்கு டிசம்பர் மாதம் கூட நான் புதுடெல்லியிலே தங்கியிருந்து பல தலைவர்களை நான் சந்தித்த பொழுது தலைவர்கள் திருமாவளவன், திரு ரவிக்குமார் போல் ரெண்டு போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து, அதே போல தலைவர் வைகோ அவர்களை சந்தித்து நான் அவர்களுக்கு சொன்னது, நீங்கள் இந்தியாவினுடைய லோக்சபாவிலே மக்களவையிலே இந்த ஈழப் பிரச்சனையை முன்னின்று கொண்டு வர வேண்டும், உங்களுடைய ரவிக்குமார் துணையாக இருக்க வேண்டும், ராஜ்யசபாவிலே திரு வைகோ இருக்க வேண்டும், நீங்கள் ரெண்டு பேரும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் போல இயங்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே மீண்டும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வருகின்ற பொழுது இப்பொழுது பாலஸ்தீன பிரச்சனைக்கு ஏப்ரல் மாதம், கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. 47 நாடுகள் இருக்கக்கூடிய அந்த அவையிலே பலஸ்தீனத்துடைய சுயநிர்ணய உரிமையை 41 நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. இந்தியாவும் ஆதரித்து வாக்களித்திருக்கிறது. ஆகவே 6 நாடுகள் தான், மூன்றே மூன்று நாடுகள் எதிராக வாக்களித்தார்கள். அமெரிக்கா, அதே போல வேறு சில ரெண்டு நாடுகள், அமெரிக்காவும் வேறு 2 நாடுகளும், 3 நாடுகள் அதிலே நடுநிலை வைத்திருந்தார்கள், வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ளவில்லை. ஆகவே எங்களை பொறுத்தவரை நாங்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் இலங்கை பாராளுமன்றத்துக்கு ஊடாக இலங்கையினுடைய அரசியல் தீர்வை எதையும் காண முடியாது. அவர் பொதுமக்கள் வாக்கெடுப்பதன் மூலம்தான் எதையும் செய்ய முடியும். அதை செய்வதற்கான அழுத்தத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த அரசியல் கட்சிகளும் வழங்க வேண்டும், எங்களுக்கு ஆதரவை தர வேண்டும். அதே போல இன்றைக்கு நடந்து கொண்ட படுகொலைகளை, இனப்படுகொலை என்பதை ஏற்கனவே தமிழக சட்டமன்றத்திலே புரட்சி தலைவி அன்னை தாயார் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்த பொழுது ஒரு மனதாக கொண்டு வரப்பட்ட தீர்மானம் இன்றைக்கு அமெரிக்க காங்கிரசிலும் முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதே போல வடக்கு மாகாண சபையிலே தீர்மானமாக வந்திருக்கின்றது. அவை எங்களை பொறுத்தளவிலே இனப்படுகொலை என்பதை நிலைநாட்டி அதற்கான ஒரு ஈடுசெய் நீதி, ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய விதத்திலே ஒரு இண்டிபெண்டன்ஸ் ரெஃபரண்டம், சுதந்திரத்துக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பை எல்லோரும் வலியுறுத்தக்கூடிய விதத்திலே நாங்கள் ஒட்டுமொத்த 8 கோடி தமிழகத்தினுடைய மக்களுடைய ஆதரவை நாங்கள் கோரி நிற்கின்றோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய 142 கோடி மக்களுடைய ஆதரவை நாங்கள் கோரி நிற்கின்றோம். அதே போல மிக தெளிவாக எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த ஈழத்தமிழருடைய பிரச்சனையிலே ஒரு ஈழ சுதந்திரத்துக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பை வெற்றி பெற செய்யக்கூடிய விதத்திலே முன்னெடுக்க வேண்டும். அது ஈழத்திலே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழ் தேசிய கட்சிகளும், அதே போல தாய் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளும், அது இந்தியா வழியிலே இந்தியா பூராகவும் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளும், அதே போல புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவர்களும் செய்வதன் ஊடாகத்தான் இதை சாத்தியமாக்க முடியும். அதே போல இன்றைக்கு கொல்லப்பட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. கட்டாயமாக காணாமல் போய் செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கானவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயம் தெரியாமல் இருக்கின்றது. அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற கடுமையான அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வகையிலே நினைத்து பார்க்க முடியாத கொடூரங்களை, கொலைகளை எல்லாம் சந்தித்த ஈழத்தமிழினத்துக்கு நீதி வேண்டும். அந்த நீதி கிடைப்பதற்கு தாய் தமிழகமும் அதே போல இந்திய பேரரசும் எங்களோடு உதவி நிற்கக்கூடிய நிலைமையை இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் திரு திருமாவளவன் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்கின்றது. அதற்கு அவர் தலைமை தாங்க வேண்டும். அதற்கு ஏனையவர்களும் துணை நிற்க வேண்டும். ஏனைய கட்சிகள், அனைத்து கட்சிகளுடைய ஆதரவை தான் நாங்கள் கோரி நிற்கின்றோம். இந்த கூட்டணி அந்த கூட்டணி அல்ல, அத்தனை மக்களுடைய ஆதரவை நாங்கள் கோரி நிற்கின்றோம். அதன் ஊடாகத்தான் எங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமாக தீர்வு காண முடியும். ஒற்றுமை ஏற்படுவதற்கு இன்றைக்கு நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவிலே போர் நடந்து கொண்டிருந்த பொழுது அங்கே உதிரம் தேவை என்ற பொழுது போராளிகளுக்கும் மக்களுக்கும் இங்கிருந்து ரத்தம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் பொருட்களாக வந்தன. அவர்கள் பங்களிப்பை சொல்வதாக இருந்தால் அதற்கு எல்லை இல்லாமல் இருக்கு. அவை அவ்வாறான ஒரு உருக்கமான விடுதலை சிறுத்தைகளுடைய சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு கூட்டம் முடிஞ்சவுடன் கேட்பார், ஐயா நாங்கள் உங்களோட பின்னாலே வரப்போகிறோம். ஒவ்வொரு ஷாப்பிங் பேக்கோடு வருவார்கள். விடுதலை புலிகள் இல்லை, அது இந்தியாவுக்கு அது பிரச்சனையாக இருக்கும், அவர்களை எடுக்கக்கூடாது. எடுக்க முடியும் என்ற நிலைமை ஏற்பட்டிருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய போராளிகளே வந்து போராடி ஈழம் வெற்றி பெற்றிருக்கும் என்ற அளவுக்கு அவருடைய எண்ணிக்கையும் எழுச்சியும் இருந்ததை நாங்கள் பார்த்தோம். ஆகவே அந்த எழுச்சி நிச்சயமாக எங்களுக்கு ஒருபோதும் மன உற்சாகத்தை தான் கொடுக்கும். அந்த வகையிலே தான் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் கூட திருப்போரூரில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவு தின கூட்டத்தில் நான் கலந்து கொண்ட பொழுதும் அதிலே உரையாற்றி இருந்தேன். அப்பொழுது நான் நிச்சயமாக நாங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் செய்த பணிகளை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். அவர்கள் மிக நெருக்கடியான நேரத்திலே, அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல இளம் சேகுவரா வன்னியரசு போன்றவர்கள் வந்த பொழுது அவர்களை நாங்கள் எவ்வளவோ நெருக்கடிகளுக்கு மத்தியிலே அழைத்து சென்று திரும்பி வந்து அவருடைய பயணங்கள் எல்லாம் மிகவும் கஷ்டமாக துப்பாக்கி சூடுகளுக்கு பீரங்கி குண்டுகள் வேட்டுகளுக்கு மத்தியிலே அவர்கள் பயணம் செய்தது மாத்திரமல்ல, படகுகளிலும் பயணம் செய்து வந்ததை நாங்கள் அறிவோம். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் பேரிலே விடுதலை புலிகள் போல அதனுடைய அச்சாக சொந்த தம்பியை போல அவர்கள் செயற்பட்டார்கள். அது எங்களுக்கு முழுக்க கை கொடுக்கவில்லை. இருந்தாலும் எதிர்காலத்திலே அவர்களுடைய அந்த பணி எங்களுடைய தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கும் இந்த ஈழத்தமிழ் மக்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை, ஒரு தமிழீழத்திலே நாங்கள் தரணிபெறக்கூடிய தீர்வை அடைவதற்கு நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் அதே போல அவர்களுடைய உதவியும் தமிழக மக்கள் இந்திய மக்களுடைய உதவியும் எங்களுக்கு கிட்டும் என்று நம்புகின்றேன். இந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய அப்பாவி தமிழ் மக்களுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.